வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர், வழக்கறிஞர் ஐயா திருமிகு தராசு ஷ்யாம் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
மோடிக்கு குட் பை சொல்வதற்கான நேரம் வந்து விட்டது அப்படின்னு ராகுல் பேசியிருக்கிறார். இந்தியா கூட்டணி ரொம்ப கான்பிடென்ட்டாக இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் நீங்க தான் ஒரு நேரலையில குறிப்பிட்டிருந்தீங்க, அந்த நியூஸ் மேனேஜ்மெண்ட்டை லாஸ்ட் டே அன்னைக்கு பண்ணுவதற்காக தான் டெல்லியில் இந்தியா கூட்டணியுடைய கூட்டம் அப்படின்னு புதிய தலைமுறையில குறிப்பிட்டிருந்தீங்க. அந்த இந்தியா கூட்டணியுடைய கூட்டம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததா நீங்க பாக்குறீங்க சார்?
ரெண்டாயிரத்தி பதினாலுலயும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் இந்த மாதிரி எந்த முயற்சியும் எடுக்கல எதிர்கட்சிகள் கூட்டணி. நான் பிஜேபின்னு வச்சுக்கோங்க. அதை நான் பிஜேபி கூட்டணி என்ன குறைபாடு வச்சாங்க? வருஷத்துக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர், இவங்ககிட்ட ஒற்றுமையே இல்லை, பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் எங்க சொன்னாங்க, இதுதானே விமர்சனங்களாக இருந்தது. அதுக்கான பதிலா இது அமைஞ்சிருது. இது திருப்பி விஷுவல் தான், எல்லாரும் எல்லா தலைவர்களும் இருக்காங்க, விஷுவலான படக்காட்சிகள். இந்தியா கூட்டணி சரியா தான் இருக்கு, அது ஒற்றுமையோடு தான் இருக்கு அப்படின்னு காட்டுற முயற்சி. கூட்டம் எத்தனை மணிக்கு நமக்கு இன்னும் தெளிவாகல. ஒருவேளை நாளைக்கு வாக்குப்பதிவு முடிந்த பிறகு கூட இருக்கலாம் கூட்டம். அதாவது ஒன்னாம் தேதி ஆரம்பிக்கணும், ஒன்னாம் தேதி தான் முதல்வர் போறாரு இங்க இருந்து. அப்போ கூட்டம் காலையில் கூட்டம் மாதிரி தெரியல. ஏன்னா அப்படியான கூட்டம் வந்தா இப்ப தேர்தல் ஆணையத்திட்ட மோடியோட படக்காட்சி வெளியிடக்கூடாதுன்னு சொல்ற மாதிரி இந்தியா கூட்டணி படக்காட்சியும் வெளியிடக்கூடாதுன்னு எதிர்த்தரப்பு புகார் மனு கொடுக்கும். எனவே அநேகமாக மாலை கூட்டமாக இருக்குங்கிறது எனது அனுமானம். மாலை கூட்டமாக இருந்தால் என்னன்னா வாக்காளர்களுக்கு ஒரு அஷூரன்ஸ். அதாவது ஓட்டெல்லாம் போட்டீங்க, நாங்க நாளைக்கு சண்டை போட்டுட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்க மாட்டோம், நாங்க ரொம்ப ஒற்றுமையா இருக்கோம், வெற்றிக்கு தகுந்த மாதிரி வெற்றி இலக்கங்களுக்கு தகுந்த மாதிரி காமன் மினிமம் ப்ரோக்ராம் வச்சு பிரைம் மினிஸ்டர் தேர்ந்தெடுப்போம் என்று வாக்காளர்களுக்கு ஒரு அஷூரன்ஸ். வாக்காளர்களுக்கு மட்டும் இல்லைங்க, இந்தியாவில் வந்து ஸ்டாக் மார்க்கெட் எல்லாத்துக்குமே இந்த அஷூரன்ஸ் தேவை. பெரிய அளவுக்கான முதலீட்டு சந்தையில பெரிய அளவுக்கான பங்கு புழக்கம் இருக்கு, காமன் மேனும் அதுல இருக்கிறாங்க, பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்டும் அதுல இருக்கிறாங்க. ஸோ திங்கக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ பங்கு மார்க்கெட் பெரிய அளவுக்கு சரிஞ்சிட்டாலும் அது இந்திய பொருளாதாரத்துக்கு நல்லது இல்லை. அப்ப கண்டிப்பாக அப்படியான ஒரு குறியீடு கொடுக்க வேண்டிய கடமை வந்து எதிர்கட்சிகளுக்கும் இருக்கு. அப்படியான ஒரு ஏற்பாடு தான் அந்த ஒன்னாம் தேதி கூட்டம் என்று எனது கருத்து. அதுதான்.
இந்த எக்ஸிட் போல்ஸ் நம்பர்ஸ் இருக்கும்போது அது குறித்து கூட அவங்க விவாதிக்கிறதுக்கான ஸ்பேஸ் இருக்கு அன்னைக்கு சாயங்காலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா.
ஒன்னாம் தேதி சாயந்தரம் நம்ம ஒரு ஆறு ஏழு மணி வாக்கில் எக்ஸிட் போல், முழுமையான எக்ஸிட் போல் எதிர்பார்க்கலாங்க. எக்ஸிட் போல்ல வந்து பிஜேபிக்கு அட்வான்டேஜ் கொடுத்து தான் வருங்கிறது என் கருத்து. என்ன காரணம்னா what ever it is வந்து ஒரு ஃபைவ் பர்சன்ட் எரர் மார்ஜின் வரும். கர்நாடகா எக்ஸிட் போல்லாம் வந்து தொங்கு போறா தொங்கு சட்டமன்றம் நாங்க அப்படியெல்லாம் இல்லை. அது ரெண்டாயிரத்தி நாலு எக்ஸிட் போல் டோட்டல் ஃபெயிலியருங்க. ரெண்டாயிரத்தி நாலுல வாஜ்பாய் அரசுக்கு பெரிய மெஜாரிட்டிங்கிறது தான் எக்ஸிட் போல் ரிசல்ட். ஆனா முடிவு அப்படி இல்லை, அதெல்லாம் நமக்கு தெரிஞ்சதுதான். எக்ஸிட் போல்ல பிஜேபிக்கு கொஞ்சம், அதாவது முந்நூறு காட்ட மாட்டாங்க, கொஞ்சம் குறைச்சு காட்டுவாங்க.
எதிர்கட்சிகள் கூட்டணிக்கு ரொம்ப குறைச்சு காட்டுவாங்க. தமிழ்நாடு, கேரளா இதுல எல்லாம் வந்து அவங்க வழக்கமா நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை காட்டிடுவாங்க. இந்த சட்டாபசா ரிசல்ட்டுகள் சில ரிசல்ட்டுகள் எல்லாம் பார்த்தா அப்படிதான் இருக்கு. என்னன்னா அவங்க பெட் எடுக்கிறாங்க. அப்போ ஒரு ரூபா கட்டினா ஒரு ரூபா எது கிடைக்கும்னா பிஜேபி இரநூத்தி தொண்ணூறு சீட்டு கிடைக்கும் அப்படின்னு பெட் கட்டினா ஒரு ரூபா கட்டினா ஒரு ரூபா. அதே வந்து இந்தியா கூட்டணி முந்நூறு சீட்டுக்கு மேல கிடைக்கும் அப்படின்னா அதுக்கு ஒரு ரூபா கட்டினா மூணு ரூபா. என்னன்னா அந்த பெட்டிங்ல வந்து அதுக்கு கூடுதல் மதிப்பு கொடுக்குறாங்க. அது அதாவது அது அபூர்வம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நினைப்பு வந்து சட்டா பசார்ல இருக்கு. அப்படி முந்நூறுலாம் எடுக்க முடியாது. ஆனா இதே சட்டா பசார் நானூறு முதல்ல பெட்டிங் வாங்கிட்டு இருந்துச்சு பிஜேபிக்கு. நானூறு முன்னூத்தம்பது ஆச்சு. எனக்கு தெரிஞ்சு மூணாம் கட்டத்திலே முன்னூத்தம்பது ஆச்சு. இப்போ முந்நூறு ஆச்சு. இப்ப கீழே காட்டுறாங்க. அப்ப ஏழாம் கட்டம் முடிஞ்ச பிறகு பெட்டிங் மார்க்கெட் போனீங்கன்னா இன்னும் காட்டுவாங்க, கீழே இன்னும் குறைச்சு தான் காட்டுவாங்க. பெட்டிங் மார்க்கெட் வந்து சூதாட்ட சந்தை, அதை வந்து நம்ம யாருமே என்கரேஜ் பண்ணல, அது இல்லீகல். ஆனா இந்தியாவில நடந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாடு மாதிரியான சவுத்துல வந்து அப்படி பெட்டிங் போக மாட்டாங்க. அவங்க கிரிக்கெட் பெட்டிங்ல இருந்து எல்லாமே போயிட்டு இருக்காங்க. நான் என்னோட ராஜஸ்தான் பணி பணி புரியும் போது அந்த பிலோடிக்கெல்லாம் போயிருக்கேன். அது சும்மா ஒரு சாதாரணமா இருக்குங்க, எதுக்குனாலும் பெட்டு கட்டுவாங்க. செருப்பை மேல தூக்கி போட்டு கீழே எந்த திசையில விழுதுங்கிறது கூட பெட்டு கட்டுவாங்க. அது அது மாதிரியான ஒரு பயங்கரமான பெட்டிங் மைண்ட் செட்டு. அப்புறம் நம்மளோட டெலிவிஷன் கிரிக்கெட் வர்ணனை எல்லாம் நேரடியா வந்த உடனே கிரிக்கெட்டுக்கு பெட் கட்ட ஆரம்பிச்சாங்க. பிரணாய் ராய் வந்து எலெக்ஷன் ரிசல்ட்டுகள், ஸ்விங் அனாலிசிஸ், இந்த புது புது வார்த்தைகள் அவர் கொடுத்தாரு. அதுக்கு பிறகு எலெக்ஷன் பெட்டிங் ஆரம்பிச்சது. இன்னைக்கு அது பீக்கில் இருக்கு. எலெக்ஷன் பெட்டிங்ல பணம் கட்டுறது பொதுமக்கள்ங்கிறதுனால அவங்க மைண்டை தெரிஞ்சுக்க அது ஒரு வாய்ப்பு அப்படி நம்ம எடுத்துக்கிடலாம். பத்திரிகையாளர்கள் என்ன பப்ளிக் சென்டிமெண்ட் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ரிசல்ட் அப்படியே வரும்னு நான் சொல்ல வரல. பப்ளிக் சென்டிமெண்ட் என்ன அப்படின்னா, பப்ளிக் சென்டிமெண்ட் இப்போ பாரதிய ஜனதா கூட்டணிக்கு முன்பு கொடுத்த அளவுக்கு பிரம்மாண்டமான வெற்றியை அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. அப்ப எனிவேர் பிட்வீன் டூ ஃபார்ட்டி அப்படிங்கிறது நம்மளோட பழைய கணக்கு. B J P two twenty to two ஃபார்ட்டிங்கிறது பழைய கணக்கு. என்டிஏ கூட்டணி மேற்கொண்டு ஒரு பத்து இருபது சீட் வாங்கலாம் அப்படின்னா டூ ஃபார்ட்டி டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் போனாங்கன்னா அவங்க எப்படியாவது ஆட்சி அமைச்சிருவாங்க. பிற மாநில கட்சிகள் வந்து உதவி செய்யும், மாநில கட்சிகளையே விலைக்கு வாங்கிடுவாங்க. இது ஒன்றும் புதுசு இல்லையே, பிஜேபி தான் முன்னாடி எம்எல்ஏக்களை எல்லாம் வாங்கி கட்சியவே விலைக்கு வாங்குறதானே பிஜேபி ஸ்டைலு. இப்படியான ஒரு கருத்து இருந்துச்சு. ஆனா ஒரிசா இங்கெல்லாம் பிஜேபி நடந்துக்கிற அந்த ஒரு எலெக்ஷன் நேரேட்டிவை பார்த்தா யாரும் பிஜேபியை நம்பியோ இல்லை மோடி அமித்ஷாவை நம்பியோ கூட்டணி வர்றதுக்கு தயாரா இருக்க மாதிரி தெரியல. எனவே இயல்பாக நான் பிஜேபி அணி ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பு அதிகம். ஏழாம் கட்ட தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அது தெரியும். ஆனா அதுக்குள்ள எக்ஸிட் போல் நமக்கு வந்துடும்.
ஏன்னா நிதிஷ்குமார் இப்ப போன பிறகு நடத்தப்படுவது அப்படிங்கிறது ரொம்ப ஹியூமிலியேட் பண்ற மாதிரி தான் இருக்கு. நம்ம பல வீடியோக்களை பார்த்துட்டோம். சந்திரபாபு நாயுடு மோடி முதல்வர் ஆவதற்கு முன்பாக என்டிஏவின் கன்வீனராக இருந்தவர், அவர் எப்படி வெளியே அனுப்பப்பட்டார் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும் பொழுது அரசியல் அதெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் மறந்துட மாட்டாங்க. குறிப்பாக யார் செய்தார்களோ அவர்கள் வீக் ஆகும் போது ரொம்ப இவங்க ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டு எடுப்பாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு ஸ்பேஸ் இருக்கு. சரி, இப்ப
ரெண்டாவது இன்னொரு பாயிண்ட் என்னன்னாங்க, நம்ம அரசியல் ஒருத்தருக்கு ஆதரவு அளிக்கிறோம், ஆதரவு அளிச்சவங்க நம்மளை வந்து காலி பண்ணிடுவாங்கிற அச்சம் வந்துருச்சுன்னா ஆதரவு அளிக்க மாட்டாங்க. ஏன்னா பிஜேபி அப்படி எத்தனையோ பேரை காலி பண்ணிருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்ப பிஜேபியோட எதிர்காலத்துல அவங்களுக்கு மெஜாரிட்டி குறைஞ்சு ஒரு ஆதரவு கொடுக்கலான்னு நினைக்கிற கட்சிகள் இந்தியால பெரும்பாலும் வந்து ஆதரவு அளிக்காது. அதாவது நீங்க சொல்ற தெலுங்கு தேசமா இருந்தாலும் சரி, அல்லது வந்து even for that matter T R S வந்து ரெண்டு மூணு சீட்டு ஜெயிச்சா கூட அவங்க கூட ஆதரவு தரமாட்டாங்க. ஏன்னா அவங்க கவிதாவை தான் அவங்க தூக்கி உள்ள வச்சிருக்காங்க. இப்ப சிவசேனா, உடஞ்ச சிவசேனா, அதுவே வந்து என்டிஏ கூட்டணியில இருக்குமானே சந்தேகம்தான். அதே மாதிரி அஜித் பவார் என்டிஏ கூட்டணியில இருப்பாராங்கிறது சந்தேகம்தான். அப்படிங்கும்போது ஆதரவற்ற நிலையில ஐசோலேட்டடா இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா பிஜேபி தான். அதே நேரத்துல இவங்களுக்கு கொஞ்சம் இந்தியா கூட்டணிக்கு ஆட்சியை பிடிச்சிருவாங்கிற ஒரு எண்ணம் வந்துருச்சுன்னா அவங்களுக்கான ஆதரவு தான் கூடும். ஏன்னா ராகுல் காந்தி ரொம்ப பெரிய நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கிறாரு. அப்புறம் வந்து பல மாநிலங்கள்ல அடுத்த ஓரிரு ஆண்டுகளுக்குள்ள தேர்தல் வருது, சட்டமன்ற தேர்தல். இப்போ மாநில அரசியல் முக்கியம் மாநில கட்சிகளுக்கு. அதுல எப்படி வெற்றி பெறணுங்கிறத எல்லாருமே பார்ப்பாங்க. அரசியல்வாதி தேர்தல் முடிஞ்சிருச்சுன்னா அடுத்த தேர்தலுக்கு தான் தயாராவாங்க. இந்த தேர்தல் புள்ளி விவரங்கள் எல்லாம் பத்தி கவலைப்படுறது இல்லை. அப்ப அதுல வெற்றி பெறணும் அப்படின்னா வந்து அது காங்கிரஸ் தான் சேஃப் பெட்டு, பிஜேபி வந்து ஆபத்தானது. அது போக இந்த இந்துத்துவா தேசிய இந்து தேசியவாதம், அப்புறம் ஒரே நாடு ஒரே தேர்தல், இதெல்லாமே மாநில கட்சிகளுக்கு ஏற்புடையதா இல்லை. எனவே பிஜேபி ஆதரவற்ற நிலையில இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இந்த மகாராஷ்டிரா ஹரியானாலும் அடுத்தடுத்த தேர்தலை அக்டோபருக்குள்ள சந்திக்கக்கூடிய
அக்டோபர்ல ஹரியானால தேர்தலுங்க, மகாராஷ்டிரால அதாவது அடிப்படையிலேயே மாநில அரசியல் மாநில கட்சி அவங்க வந்து அதுல மட்டும்தான் குறியா இருப்பாங்க. திமுக இருக்கு, இருபத்தஞ்சு சீட் ஜெயிக்குது இல்ல இருபத்தி ரெண்டு சீட் ஜெயிக்குதுன்னா அது பிஜேபிக்கு ஆதரவு கொடுத்தா கதை கந்தல், அது ஆட்டோமேட்டிக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவுட் ஆயிரும். அந்த ரிஸ்கை எந்த மாநில கட்சியும் எடுக்காது.
பிரதமர் மோடி ஒரு புதிய எல்லைகளை அவர் தினந்தோறும் தொடுகிறார். அந்த வகையில நவீன் பட்நாயக்கினுடைய உடல்நிலையை மோசமடைவதற்கு ஒரு கிரிமினல் கான்ஸ்பிரசி இருக்கிறது. அதை நாங்கள் ஆட்சிக்கு வந்ததும், ஒடிசால ஆட்சிக்கு வந்ததும் குழு அமைத்து கண்டுபிடிப்போம்னு பேசுறாரு. இந்த உடல்நலம் குறித்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு கொண்டு வர்றது என்று முதல்ல ரசிக்கத்தக்கதா? அது கை கொடுக்குமா? எப்படி பாக்குறீங்க? கிட்டத்தட்ட கொலை முயற்சி பழி அது கிரிமினல் கான்ஸ்பிரசிங்கிறது.
அது கை கொடுத்ததே இல்லைங்க. நான் தமிழ்நாடு உதாரணம் சொல்றேன். எண்பத்தி நாலு எம்ஜிஆர் அவர்கள் புரூக்ளின் மருத்துவமனையில அனுமதி. தேர்தல் நியாயமா எண்பத்தஞ்சுல தான் வந்திருக்கணும். எண்பதுல தேர்தல் அஞ்சு வருஷம் கழிச்சு எண்பத்தஞ்சுல தான் வந்திருக்கணும். எண்பத்தி நாலுலேயே வந்து இந்திரா காந்தி படுகொலை. இப்போ ராஜீவ் காந்தி வந்து முன்கூட்டியே தேர்தலை சந்தித்தார். இப்போ தமிழ்நாட்டில் நம்மளும் முன்கூட்டியே தேர்தலை சந்திச்சிருவோம்னு சொல்லி அந்த பேண்ட் வேகன்ல போய் சேர்ந்துட்டாங்க அதிமுக, ரூலிங் அதிமுக. எம்ஜிஆர் இங்க வரவே முடியல. அப்போ அவர்கிட்ட வந்து வேட்புமனுவில் கையெழுத்து வாங்கி வேட்பாளர் பிரமாணம் எடுக்கணும். அவருக்கு உண்மையிலே பேச முடியலங்கிறதான் உண்மையான நிலை. ஆனால் இந்திய தூதர் அனுப்பப்பட்டார். ஒரு மூடிய அறைக்குள்ளதான் அது நடந்துச்சு, வேட்புமனு தாக்கல் எல்லாமே. அப்போ கலைஞர் என்ன சொன்னார்னா, எம்ஜிஆருக்கு உடல்நலம் சரியில்லை, எனது நாற்பது ஆண்டு கால நண்பர், நான் வெற்றி பெற்றால் அவர் திரும்பி வந்து அவர்கிட்டயே ஆட்சி பொறுப்பை கொடுத்துட்றேன். இன்னும் திமுக பேச்சாளர்கள் எம்ஜிஆர் இறந்துட்டாரு, அவர் ஐஸ் பெட்டியில் வச்சிருக்காங்க அப்படின்லாம் சொன்னாங்க. சுத்தமா எடுபடலைங்க அந்த நேரேட்டிவ். இன்ஸ்டட் வந்து எண்பது டு எண்பத்தி நாலு அதிமுக ஆட்சியோட தவறுகளை சுட்டி காட்டி அப்படியான பிரச்சாரம் பண்ணிருக்கலாம். வலிமையான தலைமை இல்லை, முதலமைச்சர் வேட்பாளர் எம்ஜிஆரா கலைஞரா அப்படியான கேள்வியை கூட கேட்கல. Wrong narrative. பெரிய அளவுக்கு வந்து அது தோல்வியை சந்தித்தது. அதே நேரட்டிவ் வந்து ஜெயலலிதா காலத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல் அவங்களுக்கு உடல்நலம் சரியில்லைன்னு சொல்லப்பட்டது. எடுபடவே இல்லை. அது எப்போதுமே அது எடுபடாது. காரணம், ஒரு மாநில மக்கள் ஒரு தலைவர் பேர்ல ஒரு அன்பு வச்சிருப்பாங்க. அது அந்த ஆதரவு இருக்கிறதுனால தான் அவங்க ஜெயிக்கிறாங்க. அப்போ அதுக்கு பங்கம் விளைவிக்கிற மாதிரியான பிரச்சாரத்தை அவங்க ரசிக்கிறது இல்லை. ஒரிசால அப்படிதான் இருக்கு. நவீன் பட்நாயக் உடல்நிலை சரியில்லைன்னா அது அந்த மாநில மக்கள் முடிவு பண்ண வேண்டிய விஷயம். அமித்ஷாவும் மோடியும் அதை ஏன் முடிவு பண்றாங்க? அது எப்படி கிரிமினல் கான்ஸ்பிரசி ஆகும்? அவர் முதலமைச்சராக இருக்காரு, அவருக்கு தனியான மருத்துவர் குழு இருக்கும். பாண்டியன் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஒரு வருஷம் கூட ஆகலைங்க, சில மாதங்களுக்கு முன்னாடி கட்சியில சேர்ந்திருக்காரு. அது வரைக்கும் அவர் ஐஏஎஸ் ஆஃபீஸர். அவர் எப்படி ஒரு கிரிமினல் கான்ஸ்பிரசியில் ஈடுபட முடியும்? அப்போ தமிழ்நாட்டுக்காரர் ஒரிசாவை ஆள முயற்சிக்கிறாருன்னா, நீங்க குஜராத்தி, நீங்க எப்படி இந்தியாவை ஆள முயற்சி பண்ணீங்க? நீங்க ஏன் வந்து குஜராத்ல நிக்கிறதை விட்டுட்டு எதுக்கு போய் வாரணாசி உத்தரப்பிரதேசத்துல போய் நிக்கிறீங்க? இதெல்லாம் அவங்கள நோக்கி எழும்புகிற கேள்விகள். அப்போ இந்தியா கூட்டணிக்கு பிரதமர் வேட்பாளர் இல்லை, கரெக்டு தான். உங்க கூட்டணிக்கு வந்து ஒரிசால முதல்வர் வேட்பாளர் இருக்காரா? எங்க இருக்காரு? இது வந்து தங்களை நோக்கி திரும்புகிற ஆயுதங்கள். அப்போ நேரட்டிவ் வந்து சரியா செட் பண்ணல. டோட்டல் ஃபெயிலியர்ஸ் இந்த பிஜேபியோட எலக்டோரல் மிஷினரியில எதுன்னா, சரியான தேர்தல் பிரச்சார பாயிண்ட்டை அவங்க எடுத்தே வைக்கல. இப்ப பஞ்சாப்ல வந்து இந்துத்துவ பிரச்சாரம் நடக்குங்க. சீக்கியர்களுக்கு இந்துத்துவாவுக்கு என்ன சம்பந்தம்னு எனக்கு புரியல. இதே பஞ்சாப்ல நானும் நூக்கன் கார்னரை சுத்தி வேலை பார்த்துருக்கேன் கிராமம் வரைக்கும். இப்ப அங்க இருக்கிற மாபெரும் பிரச்சனை என்னன்னா, எல்லையோர கிராமங்கள்ல சாண்ட்விச் சோன், அதாவது பல நேரங்களில் பல கிராமம் ரெண்டு எல்லைக்கு நடுவில் இருக்க மாதிரி அமைஞ்சு போயிடும். இப்போ ரொம்ப காலமா அங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த மிலிட்ரி மூவ்மெண்ட் இருக்கிறதுனால விவசாயிகளுக்கு வந்து விவசாயம் பண்றது ரொம்ப சிரமம்.
நான் அந்த விவசாய அதிகாரியா உரகம்பனியில பணியாற்றியவங்கிற முறையில் எனக்கு நல்லா தெரியாது. அப்ப ஏக்கருக்கு பத்தாயிரம் ரூபாய் அதுக்கு வந்து சிரம இழப்பீடுன்னு பாருங்க, இன்கன்வீனியன்ஸ் காம்பன்சேஷன். அப்படி நீங்க எங்கேயுமே கேள்விப்பட்டிருக்க முடியாது, அங்க இருக்கு பத்தாயிரம் ரூபாய். இப்ப நான் அஞ்சு ஏக்கர் நல்லா வச்சிருந்தேன்னா எனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும். அது படிப்படியா உயர்த்தப்பட்டு இப்ப பத்தாயிரம் ரூபாய். அது மூணு வருஷமா கொடுக்கவே இல்லை, மத்திய அரசாங்கம் கொடுக்க வேண்டிய பணம். அக்னிபத் திட்டம், சீக்கிய இளைஞர்கள் பெரும்பாலும் நீங்க ராணுவத்துல இருக்காங்க, தனி ரெஜிமெண்ட் அவங்களுக்கு. அவங்களுக்கு அந்த வாய்ப்பே இல்லைன்னு ஒண்ணு கொஞ்சம் கொஞ்சமா போதையை நோக்கி போயிட்டாங்க. எங்க இளைஞர்களை போதைக்கு தள்ளி விட்டதே வந்து இந்த அக்னிபத் திட்டம் தான். இது காரணம் வந்து மோடி தான். அவ்வளவு வெறுப்புல இருக்காங்க. எம்எஸ்பி மாபெரும் ப்ராப்ளம். இதெல்லாமே அட்ரஸ் பண்ணாம அயோத்தி ராமர்னு பஞ்சாப்ல பிரச்சாரம் பண்ணி எப்படி பிஜேபி ஜெயிக்கும்? ஸோ ஒரு ஸ்டேட் ஸ்பெசிபிக்கான சில அஜெண்டாஸ் இருக்குல்ல. இப்போ திருவள்ளுவருக்கு சனாதன தர்மத்தை போற்றி பாதுகாத்தவர் வள்ளலாரும் திருவள்ளுவரும் ஐயா வைகுண்டரும் இங்க சொல்ற கதை தான். சொந்த ஓட்டு வங்கிக்கே அது வேட்டு வைக்கிற முயற்சி. அப்ப ஏன் இது அப்படின்னா அதை சரியான முறையில அந்த பொலிட்டிக்கலான நேரட்டிவ் செட் பண்றதுல ஃபெயிலியர் ஆயிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல கரெக்டா செட் பண்ணியிருந்தாங்க, ஆனா இன்றைய தேதிக்கு அது இல்லை. ஒவ்வொரு மாநிலத்திலும் நீங்க இந்த ப்ராப்ளத்தை பார்க்கலாம், மேற்கு வங்கத்திலும் இந்த ப்ராப்ளத்தை பார்க்கலாம். இப்படியான ஒரு தவறான சமன்பாடுகள் காரணமாக சரிவை நோக்கி போகிறது பாரதிய ஜனதா.
நான் அதை அப்படி புரிஞ்சுக்கலாமான்னு பாருங்க சார். ஒவ்வொரு ஸ்டேட்லயும் ஒரு நான் நேட்டிவ் லாங்குவேஜ் ஓட் பேங்க் இருக்கும். உதாரணத்துக்கு நான் மராட்டி மாதிரி இங்க நான் தமிழ்ஸுக்குன்னு குறி வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணி இந்த மண்ணினுடைய ஐக்கான தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணி அந்த ஓட்டுக்கு குறி வைக்கும் போது அது கால்குலேஷன் மிஸ்கால்குலேஷன் ஆகுதோ?
அதாவது அங்க வந்து அது ஒரு இஷ்யூ இல்லைங்க, அதுதான் ப்ராப்ளம். சரி, ஒரியா மாதிரியான ஒரு பகுதியில ஒரியா ஆஸ்தமான்னு சொல்றாருல, ஒரியா பிரைடு, அந்த வார்த்தையே அங்க இல்லை. அப்படியான வார்த்தை, பெருமிதம்ங்கிற வார்த்தை இல்லை, ஒரிய மொழியிலே இல்லை. அதான் அங்கிருந்து வர்ற செய்தி கட்டுரைகளை படிச்சா அப்படித்தான் புரிஞ்சுக்க முடியுது. அதாவது நான் இஷ்யூ, இப்படி இல்லாத ஒரு விஷயத்தை இங்க பேசுறது. அப்ப ஏன் அப்படி பேசுறாங்கன்னா ப்ராப்ளி லோக்கல் பிஜேபி ராங்கா கைடு பண்ணியிருக்கோம். இப்போ அங்க வந்து ஜெகநாதர் லார்ட் ஆஃப் ஒரிசா இல்லைங்களா? அப்போ ஒரு வேட்பாளர் ஜெகநாதரே மோடி பக்தர் தான் வாய் தவறி கூட எப்படி சொல்ல முடியும்? அதுக்கான வாய்ப்பே இல்லையா? அவர் வந்து அந்த மண்ணை சேர்ந்தவராக இருக்கும்போது அப்படியான ஒரு எண்ணமே வராதுல்ல. மதுரையில போய் மீனாட்சியே வந்து மோடி ப மோடி பக்தர் தான் சொல்ல முடியுமா? மதுரை மீனாட்சி. திருநெல்வேலிக்கு போய் நெல்லையப்பரே மோடி பக்தர்னு சொல்ல முடியுமா? மலைக்கோட்டை பிள்ளையாரே மோடி பக்தர் தான்னு நீங்க திருச்சியில போய் சொல்ல முடியுமா? நீங்க பிள்ளையார கும்பிடுங்க, கும்பிடாம போங்க, அது உங்க இஷ்டம். ஆனா பிள்ளையார் மோடி பக்தர் கிடையாதுல்ல. அது எப்படி வாய் தவறி கூட அதை சொல்ல முடியாது இல்லையா? இதை மாதிரி தானே ஒரிசா. இப்படி பல மாநிலங்கள்ல இருக்கும்ல. அவங்க நம்ம ஒரிசா பத்தி இவ்வளவு தூரம் டிஸ்கஸ் பண்ணதுனால இதெல்லாமே நம்ம இப்ப பொது வெளிக்கு வந்துருச்சுங்க. அகில இந்திய அரசியலே நான் பார்த்து இந்த தேர்தலில் தான் இவ்வளவு அலசப்படுது தமிழ்நாட்டுல.
முன்னாடி எல்லாம் தமிழ்நாடு தேர்தல் முடியும், போன தேர்தல் என்னன்னாங்க, இருபத்தி ரெண்டு தொகுதி சட்டமன்ற இடைத்தேர்தல் நமக்கு வந்துச்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல.
ம்.
அந்த பரபரப்புலேயே ஓடணும். இந்த அளவுக்கு அகில இந்திய அரசியல அலசவே இல்லை. இந்த வாட்டி என்னன்னா ஒன்னாங்கட்ட தேர்தலே முடிஞ்சு போச்சா, சுத்தமா அகில இந்திய அரசியல் எல்லாம் நூக்கன் கார்னர், ஒரிசா என்ன நினைக்குது, ஹரியானா என்ன நினைக்குது, பஞ்சாப் என்ன நினைக்குதுன்னு எல்லாரும் யூடியூப் சேனல்கள்லயும் மெயின் மீடியாலையும் அனலைஸ் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ எந்த இடத்துல பிஜேபி நேரட்டிவ்ல தவறு பண்ணுதுங்கிறதெல்லாம் தெளிவா தெரியுது. அப்ப பிராக்டிக்கல் ரியாலிட்டி என்ன? நாளைய எக்ஸிட் போல நான் பெருசா நினைக்கிறேங்க. எக்ஸிட் போல்ல மட்டும் பிஜேபிக்கு ஒரு முப்பது நாற்பது சீட்டு குறையா காமிச்சாங்கன்னு வைங்க, பிஜேபி நூறு சீட்டு குறையுங்கிறது என்னோட கணக்கு. எக்ஸிட் போல்ல இந்த மெயின் மீடியாக்கள்லாம் பிஜேபிக்கு அப்படி எட்ஜ் இருக்கிற மாதிரி தான் காட்டுவாங்க, ஃபைவ் பர்சன்ட் எரர் மார்ஜினுக்குள்ள நிக்கிற மாதிரி பார்த்துக்குவாங்கங்கிறது பொதுவான பார்வை. ஒருவேளை ரொம்ப குறையா காட்டிட்டாங்க, இருநூத்தி முப்பது தாங்க இருநூத்தி நாற்பது தாங்க பிஜேபின்னு சொல்லிட்டாங்கன்னா பிஜேபி இருநூறு கிலோ போயிடும்.
புரியுதுங்க சார். ஏன்னா இப்போதைக்கு அதிகாரத்தில் இருக்கிறவர்களை பகைத்துக் கொள்ளாமல் இருப்பது அப்படிங்கிறது தான் தொழில் நடத்தக்கூடிய எல்லாருக்குமானது.
நான் என் வாழ்க்கையில இருந்து ஒரு உதாரணத்தோட அதில் முடிக்கிறேன்.
ஆ, சார்.
என்னன்னா, ஸ்ரீபால் அவர்கள் வந்து எனக்கு ரொம்ப ஆப்தர், ரொம்ப நெருங்கியவர். அவர் இன்டெலிஜென்ஸ் சீஃப். அவர் எப்பவுமே என்ன சொல்லுவாருன்னா, ஆளுங்கட்சி ஜெயிக்கணும் தாங்க உளவுத்துறை நோட்டு போடணும். ஏன்னா அவங்க ஜெயிச்சா சொ நம்ம சொன்னது நடந்து போச்சு, அவங்க தோத்தா நமக்கு என்ன வந்திருக்கா, அவங்க தான் கேள்வி கேட்கறது ஆளுங்கட்சி இல்லையே, வேற ஏதோ ஒரு கட்சி தானே ஆட்சிக்கு வரப்போகுது, நம்மகிட்ட யாரும் கேள்வியே கேட்க மாட்டாங்க, இதுதாங்க எங்க டெக்னிக். அது தொடர்ந்து சொல்லுவாருங்க அவரு. அதே டெக்னிக் தான் இப்போ வந்து மீடியாக்களுக்கும் இருக்கு, பிற அதிகாரிகளுக்கும் இருக்கு. ஆனா அதையும் தாண்டி ஒருவேளை வந்து பிஜேபிக்கு இருநூத்தி நாற்பது இருநூத்தி ஐம்பது கொஞ்சம் நெருக்கடியா தெரியுதுங்க அப்படின்னு இழுத்தாப்புல சொன்னாலே பிஜேபி இருநூறு கிலோ போயிரும்.
கண்டிப்பாக சார். ஒரு விரிவான உரையாடல், உங்களுடைய நீண்ட பத்திரிகையாளர் பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. அடுத்தடுத்த நிலைகள் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். நெருங்கிட்டே வந்துட்டோம். மிக நீண்ட காத்திருப்பு முடிவுக்கு வரப்போகிறது. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.